இன்று தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஊழல் தென் மாவட்டங்களில் கனிம வளங்கள் கேரளாவுக்கு கடத்தி சென்று மிகப்பெரிய அளவிலே ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது இது நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன் எத்தனையோ அறிக்கைகள் விட்ட பல போராட்டங்கள் நடத்தினோம் அழுத்தம் கொடுத்தோம் ஆனாலும் அரசு இதை கண்டுகொள்ளவில்லை செய்வதே அரசில் திமுக முக்கிய புள்ளிகள் தான் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் திமுகவில் தென் மாவட்டத்தில் தென் மாவட்டத்தை சார்ந்த திமுகவில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு புள்ளி அவர்தான் இதுக்கெல்லாம் காட் ஃபாதர் சமீபத்தில் நான் என்னுடைய நடைப்பயணத்தின் மூலமாக நாகர்கோவில் நிகழ்ச்சி முடித்துக்கொண்டு திருவனந்தபுரம் விமான நிலையத்துக்கு நான் சென்றேன் செல்லுகின்ற என்னுடைய பயண நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த ஒன்றரை மணி நேரத்தில் என்னை எதிர்நோக்கி வந்த அந்த லாரி அதாவது இந்த டாரஸ் போன்ற டிப்பர் லாரிகள் கிட்டத்தட்ட எட்நூறு லாரிகள் அந்த ஒன்றரை மணி நேரத்தில் கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வருது அந்த லோடெல்லாம் இறக்கி வச்சுட்டு வருது இது நான் பார்த்தது ஒவ்வொரு நாளைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான லாரிகள் சரக்குந்துகள் கோடிக்கணக்கான கனிம வளத்தை கேரளாவுக்கு கடத்தி சென்று கொண்டிருக்கின்றால் அன்றாடம் இது அங்கே எல்லாத்துக்கும் தெரியும் ஊடகத்துக்கும் தெரியும் அரசுக்கும் தெரியும் கேரளாவில் ஒரு சட்டம் இருக்கிறது அங்கே உடைக்க உடைக்கக்கூடாது ஆற்றில் இருக்கின்ற மணலை எடுக்கக்கூடாது கிராவில் மணல் கூட எடுக்கக்கூடாது சுற்றுச்சூழலை நாசப்படுத்தக்கூடாது இப்படியெல்லாம் கேரளாவில் சட்டம் இருக்கிறது கர்நாடகாவிலும் சட்டம் இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கேட்டால் திராவிட மாடல் இங்கே மணலையும் கொள்ளடிப்பாங்க மலையும் கொள்ளடிப்பாங்க கிராவலையும் கொள்ளடிச்சுடுவாங்க எல்லாத்தையும் கிரனைட்லேருந்து எல்லாத்தையும் கொள்ளடிச்சு கேரளா போன்ற மற்ற மாநிலங்களுக்கு கடத்தி சென்று ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் ஏன்னா இவங்க விசாரித்த ஒன்று ஆக போகிறது கிடையாது இதற்கு பாட்டாளி முயற்சியில் பல கட்ட போராட்டங்களை இனி இன்னும் தீவிரப்படுத்தும் நடத்திட்டு இருக்கும் இன்னும் தீவிரப்படுத்தும் என் தலைமையிலே நான் போராட்டம் நான் அறிவிச்சிருக்கிறேன் நான் அங்கே போய் போராட போகிறேன் நான்